எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி கூட பச்சை பயிறு கொஞ்சம் காய்கறியெல்லாம் சேர்த்து ஒரு 3 வகையான ரெசிபிஸ் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்துக்கிறேன். ஒருவேளை உங்ககிட்ட இந்த அரிசி இல்லைன்னா சிவப்பு கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி இருந்தால் கூட எடுத்துக்கலாங்க. அதுலேயுமே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஸோ ஒரு கப் அரிசி எடுத்துட்டு இதை நல்லா 2லேருந்து 3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஓவர் நைட் ஊற வைக்கணுங்க. வாஷ் பண்ணி கொண்டு வந்துடலாம். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இருக்கிற கலரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நம்ம இந்த அரிசி வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. நான் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி ஊற வைக்கும் போதே கூடவே ஏதாவது ஒரு பயிரும் சேர்த்துப்பேங்க. இன்றைக்கி நான் வந்து பச்சை பயிறு அரை கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூடவே நம்ம ஓவர் நைட் ஊற வச்சிடலாங்க. அப்போ தான் மறுநாள் காலையில் ரெண்டுமே நல்லா ஊறி போய் ரெடியாக இருக்கும். மறுநாள் காலையில் இந்த மாதிரி ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதை தனித்தனியாக நம்ம எப்படி வேக வைக்க போகிறோங்கிறது நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த பயிரை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இருக்கிற ஊற வச்ச தண்ணியை தனியாக வடித்து எடுத்துடலாங்க. நான் வந்து இதை இன்ஸ்டன்ட் பாட்டில் தான் வேக வைக்க போகிறேங்க. இது இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மல் ப்ரெஷர் குக்கரில் 5 விசில் வேக வச்சு எடுக்கலாம். எவ்வளோ தண்ணி வைக்கணும்னு சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அரிசியிலேருந்து ஊற வச்ச தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு டைரெக்டாக இந்த இன்ஸ்டன்ட் பாட்டில் இருக்கிற உள்ளக்க பாத்திரம் இருக்கும் இல்லையா, அதில் சேர்த்துட்டு ஒரு கப் நம்ம வந்து இந்த கப்பில் அளந்து எடுத்தோம் இல்லையா, இந்த கப்பில் 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேங்க. 5 கப் தண்ணி சேர்த்து குறைஞ்சது நான் ஒரு 40 நிமிஷம் இதில் வேக வைக்க போகிறேன். இது வந்து எலக்ட்ரிக் ப்ரெஷர் குக்கர். நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் வேக வைக்கிறீங்கன்னா ஒரு 8 விசிலாவது வேக வச்சிங்கன்னா நல்லா பூ மாதிரி சாதம் வந்து சாஃப்டாக வெந்து கிடைக்குங்க. இந்த இதை அப்படியே வேக வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியாது, கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. என் பொண்ணுக்கு எப்படி நான் கொடுப்பேங்கிறது ஷேர் பண்ணியிருக்கிறேன். 5 கப் தண்ணி சேர்த்துருக்கோங்க. நான் சொன்ன மாதிரி மல்டி கிரெயின் ஆப்ஷன் நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு 40 நிமிஷம் டைமர் வைக்கிறேங்க. 30லேருந்து 40 நிமிஷம் வச்சோன்னா நல்லாவே வெந்து வந்துடும்.
ஒருவேளை ப்ரெஷர் குக்கரில் வேக வைக்கிறீங்கன்னா அதுவாகவே ப்ரெஷர் அடங்குனதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ரைஸை செக் பண்ணி பார்த்தோன்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்குங்க. நான் 5 டம்ளர் தண்ணி 40 நிமிஷம் வேக வச்சு எடுத்துருக்குறேங்க. ப்ரெஷர் குக்கர்னால் 5 டம்ளர் தண்ணி ஒரு 8லேருந்து 10 விசில் வேக வச்சோன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ஒரு பொட்டேட்டோ ஸ்மாஷர் இருக்கும் இல்லையா, அது வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுறலாம். இல்லை உங்களுக்கு மைல்டாக ஹேண்ட் பிளெண்டர் யூஸ் பண்ணாலுமே ஓகேவாக இருக்கும். உங்களோட விருப்பம் தான். பசங்க கொஞ்சம் கடித்து சாப்பிட்ற மாதிரி பிடிக்கும்னா ஜஸ்ட் இந்த மாதிரி மசிச்சாலே போதுமானதாக இருக்குங்க. நான் நல்லா இதை வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே பண்ணிட்டீங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போது நம்ம வந்து சாதத்தை வேக வச்சு எடுத்தாச்சு. இதை வச்சு என்னென்ன பண்ணலாங்கிறது பார்க்கலாம். ஒரு பேனில் நான் 1/2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேங்க. இந்த ஊர் வெதருக்கு அப்படியே கட்டி கட்டியாக ஆகிடும் தேங்காய் எண்ணெய். கொஞ்சமாக இப்போ சேர்த்துட்டு ஒரு 4 சின்ன வெங்காயம், 2 பல் பூண்டு, இது வந்து ஆப்ஷனல் தான். அதை சேர்த்துட்டு அது நல்லா வதங்கினதும் நம்ம வேக வச்சிருக்கிற சாதத்துலேருந்து 1 கப் சேர்த்துட்டு 1 கப் சாதத்துக்கு 1 கப் தண்ணியும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா இதெல்லாம் ஒன்று சேர கொதிச்சு வரணும். ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் சேர்ந்து வந்தால் போதுங்க. ரொம்ப நேரம் வேகணும்னு கிடையாது, ஏன்னா ஆல்ரெடி சாதம் வெந்துருச்சு இல்லையா. அதனால் இப்போ இதுக்கு நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வந்ததும் இதுக்கு தேவையான உப்பு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். ஓரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அவ்வளோதான். இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒரு 2 கைப்பிடி தேங்காய் எடுத்து திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் சேர்த்துட்டு சர்வ் பண்ணிடலாங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பச்சையாக தேங்காய் பால் சேர்த்து கொடுக்குறது ரொம்பவே நல்லது அவங்களுக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு தேங்காய் பால்லாம் சேர்த்துக்கலாம். இந்த கஞ்சி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 1 கப் அளவுக்கு குடித்தோன்னா அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்குங்க. நீங்கள் ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா இதை மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு தேங்காய் பால் சேர்த்து கொஞ்சமாக உப்பு மிளகுத்தூள் சேர்த்து கொடுக்கலாம். இல்லை மிளகுத்தூள் சேர்க்காம வெறும் உப்பு சேர்த்தும் கொடுக்கலாங்க. பெரியவங்களுக்கும் இது வயிற்றுக்கு ஒன்றுமே பண்ணாது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு மாப்பிள்ளை சம்பா தேங்காய் பால் கஞ்சி பார்த்தாச்சு. இதுக்கு அடுத்ததாக நம்ம ஊற வச்சிருக்கிற பச்சை பயிரை வந்து சின்ன குக்கரில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு சின்னதாக இருந்ததுன்னா 2 கேரட் எடுத்துக்கோங்க. இது பெருசாக இருந்ததுனால நான் ஒரே ஒரு கேரட் தோல் எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டேன். 2 பல் பூண்டு தோல் எடுத்து சேர்த்துட்டேங்க. பூண்டு ஆப்ஷனல் தான். குழந்தைங்களுக்கு இதை சேர்த்து கொடுத்தோன்னா டைஜஷனுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 3 விசில் வேக வச்சு நல்லா குழைய வேக வச்சு கொண்டு வந்துடலாங்க. இப்போது நான் வேக வச்சு கொண்டு வந்துட்டேன். ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இந்த மாதிரி இருக்கும். கேரட், பூண்டு, அந்த பச்சை பயிறு எல்லாமே நல்லா வெந்துருச்சுங்க. தண்ணி மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி பச்சை பயிறு உங்ககிட்ட இல்லைன்னா நரி பயிறு சேர்த்து செஞ்சாலுமே இது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த குழிக்கரண்டியில் நல்லா மசிச்சாச்சுங்க. இதை வந்து தனியாக வச்சிடலாம். இது கூட நம்ம வேக வச்சு எடுத்துருக்குறோம் இல்லையா சாதம், அதையும் நல்லா மசிச்சு ஒரு 2 கப் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் நல்லா மசிய வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தி ஆப்ஷனுங்க.
1 வயசு 2 வயசு குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இப்போது நான் இதில் வந்து வெந்நீர் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு சேர்த்து கொஞ்சம் நீர்க்க ஆக்கிக்க போகிறேங்க. இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு தேவையான பதத்துக்கு இன்னும் கொஞ்சம் நீர்க்க வேணும்னா இன்னும் கொஞ்சம் வெந்நீர் சேர்த்துக்கலாங்க. இல்லை கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லா இருக்கும்னா தண்ணி வந்து சேர்க்க வேண்டாம், அப்படியே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பரான ஹெல்த்தியான மாப்பிள்ளை சம்பா பச்சை பயிறு கஞ்சி கேரட் பூண்டெல்லாம் சேர்த்து ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி பண்ணியாச்சுங்க. டயபெட்டிஸ் இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இதை ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஃபில்லிங்காக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கிற ரைஸ் எல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு சாதமாக வடித்து கொடுத்தோன்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. அண்ட் அதுலேயே நீங்கள் வந்து சாம்பார் காரக்குழம்பெல்லாம் போட்டு சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது கூட. அதனால நான் என் பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கஞ்சி மாதிரி செஞ்சு கொடுத்தேன்னா ஆசையாக சாப்பிடுவாங்க. ஒவ்வொன்றா ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம பசங்களோட டேஸ்ட் பட்க்கு எது பிடிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி குட்டி குட்டியாக சின்ன விஷயங்கள் மாற்றி கொடுத்தோன்னா சாப்பிட்ருவாங்கங்க. ஈவினிங் பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஒரு கிளாஸ் குடித்தா கூட அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ கடைசியாக எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஒன்று தான் பண்ணி காட்ட போகிறேன். திக்கான தயிர், கொஞ்சம் புளிச்சிருந்தா கூட பரவாயில்லை, ஒரு கப் எடுத்துக்கலாங்க மிக்சி ஜாரில். இதில் சின்ன வெங்காயம் 2, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி சேர்த்துருக்குறேங்க. இதில் கொஞ்சமாக பெருங்காய பொடி, கொஞ்சமாக நான் வந்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா இஞ்சி பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற சாதம் இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் மீதி இருந்தது எல்லாத்தையுமே இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ஒரு அடி அடிச்சுட்டு வந்தோன்னா ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான மாப்பிள்ளை சம்பா அரிசி கஞ்சி ரெடி ஆகிடுங்க. மோர் சேர்த்த இந்த கஞ்சி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம நைட்டு சாதம் வடித்து வச்சிட்டோன்னா காலையில் இந்த மாதிரி பசங்களுக்கு ஒரு கப் பண்ணி கொடுத்தா கூட மத்தியானம் லஞ்ச் சாப்பிட்ற வரைக்கும் ஃபில்லிங்காக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய ஹெல்த்தி ரெசிபிஸ், மில்லட் ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் போஸ்ட் பண்ணிட்டு வரேங்க. செக் பண்ணி பாருங்கள். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.